அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. பொன்னடியை பணிந்து வந்தோம் சரணமே ஐயப்பா, பொன்னடியை பணிந்து வந்தோம் சரணமே ஐயப்பா. கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. வன்புலி மேல் அமர்ந்தவனே சரணமே ஐயப்பா, வாவ சுவாமி தோழனே சரணமே ஐயப்பா. வன்புலி மேல் அமர்ந்தவனே சரணமே ஐயப்பா, வாவ சுவாமி தோழனே சரணம் ஐயப்பா. இன்னல் யாவும் தீர்ப்பவனே சரணமே ஐயப்பா, பந்தாளனின் செல்வனே சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. எரிமேலி சாஸ்தாவே சரணமே ஐயப்பா, ஏழை பங்காளனே சரணமே ஐயப்பா. எரிமேலி சாஸ்தாவே சரணமே ஐயப்பா, ஏழை பங்காளனே சரணமே ஐயப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த பிழையெல்லாம் பொறுத்தருள்வாய் நீ சரணமே ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. பொன்னடியை பணிந்து வந்தோம் சரணமே ஐயப்பா. பொன்னடியை பணிந்து வந்தோம் சரணமே ஐயப்பா. கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி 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 சரணம் ஐயப்பா.